நேயர்களுக்கு நமஸ்காரம். விநாயகர் வழிபாடு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பிரதானமா நம்ம பண்ணக்கூடியது பிள்ளையார் கொட்டுறதும் தோப்புக்கரணம் போடுறதும். ஒரு கோயில்ல போய் பார்த்தோம்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா விளையா விநாயகர் முன்னாடி நின்னு இப்படி பிள்ளையார் கொட்டிகிட்டே இருப்பா. சில பேர் தோப்புக்காரணம் உட்காந்து உட்காந்து எந்திரிப்பா. இப்படின்னு பார்க்கறச்ச அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தாத்பரியம் என்ன, எதற்காக அப்படி செய்யறா அப்படின்னு பார்த்தோம்னா, முன்னொரு காலத்துல கஜமுக அசுரன் சொல்லிட்டு ஒருத்தன் இருந்தான். அவன் சிவனை நோக்கி ரொம்ப கடுமையா தபஸ் பண்ணான். சந்தோஷம் அடைந்த சிவபெருமான் அவன் முன்னாடி வந்து அவன் கேட்ட வரங்களை கொடுத்தார். அப்படி அவன் வரத்தை வாங்கினதுக்கு அப்புறம் எப்பயும் போல அசுரர்களுடைய குணாதிசயம் போல அவனோட வேலையை காமிச்சான். மக்களை துன்புறுத்துறது, தேவர்களை ஹிம்சை பண்றது. ஹிம்சன்னா சாதாரண ஹிம்சை இல்லையா, தேவர்களெல்லாம் கூப்பிட்டு வரிசையா நிக்க வச்சு எல்லாரையும் தலையில எப்படி மூணு தடவை கொட்டணும், காது ரெண்டும் இப்படி பிடிச்சிட்டு உக்காந்து எழுந்திருக்கணும் இப்படி சொன்னானா. இதையே தினமும் அவர் அவங்களுடைய ரொட்டீனா அவன் வந்து அவங்களுக்கு வந்து ஹிம்சை கொடுத்துட்டே இருந்தான். இதெல்லாம் பார்த்து கோபம் அடைஞ்ச சிவபெருமாள் நம்ம பிள்ளையார் விக்னேஸ்வரர் அனுப்புறார், நீ போய் அவனை வந்து இது பண்ணிட்டு வா, வதம் பண்ணிட்டு வா அப்படின்னு. விநாயகரும் கிளம்பி வந்து அவனோட சண்டை போட்டு அவனுடைய மொத்த போ படை வீரர்களையும் துவம்சம் பண்ணி அழிச்சிட்டார். ஆனா அவனை மட்டும் எதுவும் பண்ண முடியல. ஏன்னா அவன் வாங்கின வரம் அப்படி, சிவபெருமான் கொடுத்த வரம் அப்படி. எந்த ஆயுதத்தாலையும் அவனுக்கு மரணம் கிடையாது அப்படின்ற வரத்தை அவன் வாங்கினான். அப்போது யோசிச்சு பார்த்துட்டு விநாயகர் என்ன பண்றாருன்னா, அவருடைய தந்தமானதை அது உடைச்சு சிவ பஞ்சாட்சரத்தை சொல்லி அவன் மேல பிரயோகம் பண்றார். உடனே அவன் கஜமுக அசுரனா இருந்த அவன் மூஷகனா மாறிட்டான், அதாவது பெருச்சாலியா மாறிட்டான். அப்புறம் பிள்ளையார் அவனை வாகனமா வச்சிருந்தார். அது கதை அப்படியே போறது. தேவர்கள் பின்னாடி என்ன பண்றாருன்னா, விநாயகரை பார்த்து தலையில மூணு தடவை கொட்டிண்டு தோப்பு கரணம் போட்டு வழிபடுறா. இது அப்புறம் தொடர்ச்சியா நாளடைவுல நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக மாறிவிட்டது. இன்னொரு கதையில பார்த்தோம்னா, தோப்பு கரணம் அப்படின்றத காஞ்சி மகாபெரியவா தெய்வத்தின் குரல்ல இன்னொரு விதமா சொல்லியிருக்கா. மகாவிஷ்ணு கைலாசத்துக்கு வந்துட்டு இருக்க சமயத்துல விநாயகர் குழந்தையா இருந்தாராம். அவர் விளையாடுறதுக்கு சங்கும் சக்கரமும் கொடுத்தார். அவர் கையில இருக்கக்கூடிய சங்கையும் சுதர்சன சக்கரத்தையும் விளையாடுறதுக்கு பிள்ளையாருக்கு கொடுத்தாராம். பிள்ளையார் விளையாடிண்டே இருக்க சமயத்துல சக்கரத்தை வாயில முழுங்கிட்டாராம். ஐயோ குழந்தை வாயில சக்கரம் போயிடுத்தே, என்ன பண்றது அப்படின்னு மகாவிஷ்ணு யோசிச்சுட்டே இருக்கார். அப்படியே எடுத்தா குழந்தை வாயை கிழிச்சிடும், ஏதாவது இதாயிடும், அப்புறம் என் தங்கைக்கு நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு யோசிச்சுட்டு என்ன பண்றாருன்னா, அவருடைய நான்கு கரங்களை அப்படி இப்படி காதை பிடிச்சி உக்காந்து உட்காந்து எழுந்திருக்கிறார். பிள்ளையாருக்கு பார்த்தோன்னே ஒரே நகைச்சுவையா இருந்ததான். பிள்ளையார் சிரிச்சாராம். சிரிக்கிற அந்த கேப்ல வந்து அவர் அந்த சுதர்சன சக்கரத்தை வெளியில எடுத்துடுறார். தோப்பு கரணம் அப்படின்னு அதுக்கு பேர் வருது. ஏன் பேர் வருது?
தோப்பு கரணம்ன்றது தமிழ் வார்த்தையா அப்படின்னு பார்க்க போனா பெரியவா அழகா சொல்றா, அது தமிழ் வார்த்தை இல்லை, அது சமஸ்கிருத வார்த்தை. தோர்பிக் கரணம் அப்படின்றது தான் அதோடைய உண்மையான பெயர். தோர்பிகி அப்படி என்றால் கரங்கள், கரணம் அப்படி என்றால் புடிச்சுக்கிறதுன்னு அர்த்தம். கரணம் பிடிப்பது, க நம்ம கைகளை பிடிச்சி போடுறதுனால அதுக்கு தோர்பிக் கரணம். சரி, சமஸ்கிருதத்துல ஒரு சின்ன நுட்பமான ஒரு விஷயம் உண்டு. எந்த மொழி எடுத்தாலும் அதுல ஒரு ஒருமை பன்மை அவ்வளவுதான் இருக்கும். ஒருமைன்னா ஒரு பொருளை பத்தி பேசுறது, பன்மைன்னா ஒண்ணுக்கு மேல. ஆனா சமஸ்கிருதத்துல என்னன்னா ஒருமை, இருமை, பன்மை இரண்டு விஷயங்களையும் பிரதானமா பேசும். ஏன்னா நம்மளுடைய தர்மத்துல ரெண்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கா. கணவன் மனைவி, பகல் இரவு அப்படின்னு ரெட்டை ரெட்டையா நிறைய விஷயங்கள் சேர்ந்து இருக்கிறதுனால இருமைக்கு கொஞ்சம் விஷயம் கொடுத்துருக்கா. இப்ப தோர்பிகி அப்படின்றது இரண்டுக்கு மேல. அப்ப இதுல என்ன தெளிவா தெரியுதுன்னா, தோர்பிகி இரண்டுக்கு மேலன்னு சொல்லியாச்சுன்னா மகாவிஷ்ணுக்கு நான்கு கரங்கள், நாலு கை. அப்ப நாலு கையினால போட்டதுனால அங்க வந்து பன்மை இரண்டுக்கு மேல வந்துருச்சு. அதனால தோர்பிகரணம். இதுல இருந்து நம்ம என்ன தீர்மானம் பண்றோம்னா மகாவிஷ்ணு தான் தோப்பு காரணத்தை போட்டாருன்றது இந்த வார்த்தையின் மூலம் தீர்மானிக்கப்படுகிறது. இன்னொன்னு, இது ம பிள்ளையாருக்கு போடுறோம், மகாவிஷ்ணு போட்டார், இதெல்லாம் நம்ம விட்டுறலாம். தோப்பு கரணம் அப்படின்றது விஞ்ஞானிகளோட மூலமா ரிசர்ச் பண்ணதுல சூப்பர் பிரெயின் யோகா அப்படின்னு அதுக்கு பேர் வச்சிருக்கா. சூப்பர் பிரெயின் யோகா அப்படின்ற போது இந்த கையை காதால இப்படி பிடிச்சி இழுத்துண்டு கீழே உட்காரும் போது குண்டலினி சக்தி அப்படின்றது வெளிப்படுறதுதான், வெளியே வருது. அப்போ நம்ம ஞாபக சக்தி, நம்மளுடைய கவனம், இதெல்லாம் வந்து ஒன்றிணையிறது. அதனால கோயிலுக்கு போய் தோப்பு காரணம் போடுறீங்களோ, ஆத்துலயே தோப்பு காரணம் போடுறீங்களோ, ஆத்துக்காரிக்கு தோப்பு காரணம் போடுறீங்களோ, தோப்பு காரணம் போடுறது உடம்புக்கு நல்லது. எல்லாரும் தோப்பு காரணம் போடணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். நமஸ்காரம்.